வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்றைக்கு ரோட்டில் இருக்க வேண்டிய நிலைமையாக போட்டுருது.
Nice.
அதுவும் வந்து ஒரு ரீசனாக தான் இருக்கிறோம். சின்னபுடி எனக்கு லைசன்ஸ் எக்ஸாம் இன்றைக்கு. அதால் வந்து அங்கே நிற்கிறான் அவன், நாங்கள் இங்கே இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்தில் இருக்க இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எங்கே நடக்கிறது வந்து கோட்டையில் நடக்கிறது. வெளி மாவட்டத்துலேருந்து சில வெளிலேருந்து பாப்பானுகள் பா பாப்பியலண்டு நம்புகிறோம். அப்போ அப்படி பார்க்குறவங்களுக்கு வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் எக்ஸாம் வந்து யாழ்ப்பாணம் கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க முத்தவழி அது இங்காளி பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து செய்கிறவங்க எக்ஸாம். இங்கே வந்து என்னது நேரோட்டத்துக்கு பண்ண ரோட்டு கொண்டு போயிடுவானுங்க. ரிவர்ஸ் ரிவர்ஸுக்கு மட்டும் இங்கே பைக் பைக்கும் நேரோட்டம் இங்கே தான். மற்றும்படி நேரோட்டம் ஆட்டோ வேன் நேரோட்டம் எல்லாம் பண்ணை கொண்டு போயிடுவானுங்க. எல்லாம் எங்களோட பையனும் செஞ்சுட்டான். என்ன வேனில் தான் பிரேக் அடிக்க வேண்டிய இடத்துல வந்து அர்ஜென்ட்ல கொஞ்சம் உருண்டி கொடுத்ததால கட்டம் பிழைச்சிட்டது பய பிள்ளைக்கு. என்ன செய்யறது, பாட்டியும் வருது. வரட்டுமாமோ எங்களையோ ஆடுறா உங்களை கூப்பிடுறான் பயப்புள்ள கூப்பிடுறான். போய் பாப்போம் என்ன மாதிரி. ஆட்டோல போக மாட்டே. அவன் ஆட்டோ ஒன்று உங்களை வாரம் போறோங்க. ஐம்பது மீட்டர் இருந்தா சிக்னல் போடணும் மேடம் சார். ஆ சிக்னல் போட்டுட்டேன்.
என்ன செய்யணும்?
ஆ
முன்னுரிமை கொடுக்கணும். வேலை பக்கம் பாருங்களுக்கு உங்க பாரம்
ஆ இல்லை ஒன்றும் வேற இல்லை இல்லை.
வரலையா? அப்ப அது என்ன சைட் பண்ணுவா, சைட் பண்ணுவா.
மஞ்சள் மஞ்சள் கோடு
எப்படி இருந்தது அனுபவங்கள்? நிறைய பேர்ட்ட ஃபன்கள் பார்த்துருப்பீங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆட்டோ பைக்குகள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. வேண்டாம், எங்களோட நாங்க மட்டும் இல்ல, இவர் தான் இருக்கிறார் இமேக்சன். யாரும் இப்ப கேமரா பிடிச்சு விட்டு நாங்கள் உவா சாப்பிட்டு இருக்கிறபடியால நீங்க சொல்லுங்க.
சுவாரஸ்யமான விஷயம் விஷயம் என்னடா, நேரத்துல டைட் பண்ண வாத ரோட்டுக்கு இருக்க சொல்ல மற்ற பக்கம் சிக்னலை போட்டு இடப்ப இடப்பக்க சிக்னல் போட்டு எடுக்கிறோமா? அவன் வலப்பக்க சிக்னல் எடுத்து வாகனத்தை ஆ அதான் எடுத்து கொண்டு வரான்.
பல பல பக்கங்களை போட்டு பக்கம் இருக்கா?
நிப்பாட்டுறான்னு பார்த்தா ஒரு தூரம் போக மட்டும் நிப்பாட்டுறானே இல்லை.
சிக்னல்
எனக்கு என்ன எக்ஸாமா இருக்குன்னு சொல்லியிருப்பான் போல, சரி நிப்பாட்டி போட்டு ஓடுறாங்க. இப்போ சைட் பண்ண சொல்ல அவன் என்ன சைட் பண்ணான்டா, எல்லாம் ஒழுங்கா சிக்னல் எல்லாம் போட்டான் சைட் பண்ணான். எங்க சைட் பண்ணிக்கிறான் பார்த்தா மஞ்சள் கொல்லை சைட் பண்ணி ஓடிக்கிறான். அப்ப அவனை என்ன செய்ய?
வேலைக்கு வந்த மூக்கு பண்ணுகளை பார்த்துக்கலாம். இந்த
வீடியோ எடுத்துக்கா.
முக்கியமான விஷயம், இவர் வந்து இப்ப லைசன்ஸ் எடுத்தபடியால இவர் வந்து எப்படி ஆட்டோ ஓடுறான்னு இவர் சொல்லி தர போறாரு. சரியோ தம்பி, நிப்பாட்டுங்க. சரியோ? சரி, முதலாவது வந்து நீங்க சொல்லிக் கொடுங்க எப்படி எப்படி செய்யணும்னு.
ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ, can break release பண்ணியாச்சு சார்.
ரவுண்டா போட்டு இதென்ன பயப்பட போடக்கூடாது.
முக்கியமான சார் நம்ம
ரவுண்டா போட்டேன் போட்டு மெல்ல மெல்ல வான வருதல்லோ ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி. ஆ ரைட். இப்போ நல்லா ஒட்ட வாடுது ஒட்ட வாடுது ஒட்ட வாடுது திரும்ப. ஆ அப்படிதானா? மற்ற சிக்னல் போட்டாக்க. ஆ ரைட். வேற அடுத்ததா ரைட். ரைட்.
ஆய் தம்பி பாஸ்.
அப்படியே அப்படி மெல்ல மெல்ல மெல்ல.
இதுல வந்து நாங்கள் பெண் பிள்ளைகளை இதுக்காக சொல்றோம் இல்ல, அந்த கூட வந்து பெண் பிள்ளைகள் வாகனங்கள் உடைக்கல எதிரில் எதிரில் ஒரு எங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா அந்த வானத்துல இல்ல இல்ல நைட்ல வர்றதுக்குல வானத்துல அந்த ஹெட்லைட்லயே வாரீங்கப்பா, டிம்ன்றங்க மாத்தி போடுவாங்கப்பா, டிம்மன்னு இருக்குது வானத்துல.
அடுத்த நொடியில் என்ன நடக்கும்னு தெரியாது. அதோட முக்கியமான விஷயம் என்ன இப்ப கருதமா இருந்தா, நீங்க எந்த பைக் ஓடுறீங்களா அது கவலை இல்லை சரியா? உங்களுக்கு பிரேக்க கைக்குள்ள இருக்கின்றத உணர்றீங்கன்னு தெரியாது எனக்கு. நீங்க எப்ப பார்த்தாலும் அந்த செருப்பை கொண்டே கீழே வைக்கிற மாதிரி ரோட்ல பிரேக் இல்லையா உங்களுக்கு சரியா? கைக்கு
பைக்கில தான் பிரேக் இருக்கு, அதுவும் கைக்குல தான் பிரேக் இருக்குது.
பிரேக் இருக்கு, நீங்க ஓடுற பைக்.
நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு வீடியோ பார்க்க நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களே நிறைய தினமும் ஆட்டோல அனுபவம் போட்டிருக்கிறோம், பைக்கில அனுபவம் போட்டிருக்கிறோம். அது என்னன்னு தெரியல, இப்படியே முன்னுக்கு போவினோம், முன்னுக்கு சந்தி இருக்கும், சிக்னல் போட மாட்டாங்க, பக்குன்னு திருப்பிடுவாங்க. சரிதானே? என்ன அடி நாங்களா இப்போ ஒத்தி அடிச்சு பிரேக்க நிப்பாட்டணும்.
அதோட
டச்சு இடிச்சா சரி, பொம்பளை அடிப்பட்டா கேஸ் எங்களே வந்து முடியும்.
அதோட சிக்னல் இருக்குன்னா நீங்க சிக்னல் போறீங்க சரி, அதுக்கே விலை பக்கம் திரும்புறா இடப்பக்கம்.
ஆஹ் பல பக்கம் திரும்ப நீங்களே இடப்பக்க சிக்கலா போடுறீங்க.
இடப்பக்க சிக்னல் மட்டும் திரும்புறாங்க.
நாங்க ஃபுல்லா நாங்க வந்து ஸ்கிரிப்ட்ல பிளானா கலைக்கிற ஃபுல்லா யோசிக்காதீங்க. ஏன்னா இல்ல எங்கட வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு. வீடியோஸ் பாக்குற நம்ம பையங்க பசங்க வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு. உண்மையான விஷயம் அப்படி நடந்தா உண்மையில வீடியோ சொல்லுங்க. அப்புறம் நாங்க போய் சொல்றோம்னு வீடியோ பாக்குறாங்க நம்புவாங்க. நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. என்ன மச்சான், நாங்க ஆட்டோ டிரைவர் டிரைவர் உண்மைதானே நான் சொல்றது சரிதானே?
ஆமா, உண்மைதான். ஒண்ணும்
இப்ப வர இப்ப வந்த என்ன லாஸ்டா வந்த லேடிஸ் பைக்குகளுக்கெல்லாம் எல்இடி லைட்டுப்பா அடிக்க சும்மா வேணா அடியா அடிக்கும், தூக்கி அடிக்கும் சும்மா கண்ணுக்குள்ள எல்இடி லைட். பாவம் இல்லை, நாங்க இதுல வர்றாங்களே.
அதான்
இனி வந்து இன்னில இருந்து என்னென்ன பாடுவேன்? முடிஞ்சா புடிச்சு கட்டா சிக்கா வத்த செஞ்சு காட்டு, செஞ்சு காட்டு, செஞ்சு ஒரு ஒரு செஞ்சு காட்டு பாடுறேன் பாடு மச்சான்.
எலிமெண்ட் ஆறு தான்
நீ அப்போ பாடுனே இல்லை ஆட்டோக்களை.
அப்படிதான் பாடு. நீ ஆடிக்கொண்டா பாடு. புடிச்சிக்கடா சிகா வந்து நீ வேணா என்னடா தத்தோடு
நீ பிடிச்சாண்டா விட்டுக்கிறேன் சிண்டிகேட்டு.
ஆ நீ பிடிச்சா போட்டுக்கிற சிந்தி கேட்கறது இப்படித்தான். லைசன்ஸை காட்டி போட்டு இந்த லைசன்ஸையே விட்டுடுறேன் நான்.
ஆனா நீ த்ரீ எல் ஏஎல் பாஸ் பண்ண கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டு என்ன?
ஆசான் எனக்கு குழு அமௌண்ட்டா பே பண்ணுவோம். இப்போ இங்கே என்ன கேட்டாலும் வாங்கி தர நிலைமையில இருக்கிறேன். நான் காசு இல்லாங்கிறது.
இல்ல கடைசியில எப்படி ஒரு பொருள் விழுந்தான் வேற என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்னு சொல்லி
டேய் இப்போ நான் புழுவத்துல இருக்கிறேன், வாங்கிட்டு இருக்கு.
பயபோல பயபோல மூஞ்சில வர்ற அப்படி வீடுல வேற நல்ல ஒரு பளிச்சுன்னு அப்படி ஒரு ஒளி ஒளி வட்டம் தெரியுது.
ஒளி மயம், ஒளி வட்டம் தெரியுது ஒண்ணு.
பாஸ் பண்ணதுக்கு ரீட்டு அப்படிலாம் யோசிக்காதீங்க.
அப்படியே யோசிச்சுக்கிறாங்க டக்குன்னு.
உங்களோட ஆசை உங்களோட ஆசை மட்டும் சொல்லுங்க சரியா?
எங்க பாஸ் பண்ணதுல காலமா வந்தபடி அதான் எங்களுக்கு பசிக்க வலிக்குது. அப்ப எங்கெங்க காசாலே நாங்க போட்டு குடிக்கிறோம். வீடியோ பாக்குற எங்க சக நண்பர்கள் இதனை இது இது இதெல்லாம் வந்து இவன் இவன் பாஸ் பண்ணதுக்கு பாட்டி வாங்கி பாட்டி வைக்கிறான்.
நான் தவறாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம்.
இவன் பாட்டி வச்சா பிரச்சனை வரும்னு சொல்லி நாங்க ஸ்கிரிப்ட்ல சொல்றோம்லாம் யோசிக்க தேவையில்லை.
அவங்களுக்கு
வீடியோ பாக்குற எங்கள் சக நண்பருக்கு இல்ல அதான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், எங்கட வீடியோ பாக்குற சக நண்பர்களுக்கு திரும்ப திரும்ப ஒன்று சொல்றேன்.
சொன்னா தானே அவங்க டவுட் பண்ணுவாங்க.
இது வந்து நாங்கள் எங்கட காசு கொடுத்து வாங்குறோம். என்ன எங்கட காசு கொடுத்து நாங்கள் வாங்குறோம்.
எங்கடா
நாங்கள் பில்லில் பே பண்ணிக்கலே கூட நாங்கள் கையில காசு காட்டுறோம். அப்ப நம்புங்க. இது அவனை நீங்கள் தனிப்பட்ட முறையில பாதிக்கக்கூடாது, பாவம் பயப்புள்ள. இன்றைக்கான ஒரு ஒளி வட்டம் தெரியுது மூஞ்சியிலே அவனுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணதால. அதான் திரும்ப திரும்ப நாங்கள் எப்படியும் போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல ஸ்டேட்டஸ்ல விடல, விட்டாலே பிரச்சனை. நான் இப்ப வீட்டுல ஒன்றுமே இல்லடா, மனுஷனாடா நீ எல்லாம்.
நாங்கள் பராகிரம பரம்பரையிட வானிலிருந்து விழும் ஒரு துளி நீர் எனவே நான் கலந்து சென்றே விடுவோம்.
ஏண்டா
அதே மாதிரி தான் கப் போட சொல்லி வீணாக்க விட மாட்டேன்.
நீதி விட்டுட்டு போக மாட்டான்.
தர்மியன் பார்த்து என்னத்துக்கோ ஹிஸ்டரி படிப்பிச்சா நான் என்னத்துக்கெல்லாம் எக்ஸாம்பிளா சொல்லுது பேர் அது. சரி, இந்த வீடியோ பார்த்தா உங்கள் மாணவரா நீங்கள் இந்த நாய்க்கு என்ன செய்யணுமோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். இத்துடன் நாங்கள் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். ஏன்னா போன அலுவலும் முடிஞ்சது, பயப்புள்ள எல்லாம் எக்ஸாம் லைசன்ஸ் பறந்துட்டாங்க. சுலாண்டவனோட பறந்து பின்பக்கத்தால.
லைசன்ஸ் அங்கால பக்கம் பார்த்தா இந்த பக்கம் தான் நான் போற வேண்டாம்.
அப்ப இந்த இந்த வீடியோ முடிக்கிறோம். நாங்கள் நிறைய நாள் வீடியோ போடலன்னு ஒரு நிறைய நாள் வீடியோ போடல தான், ஒரு இருபது நாளைக்கு கிட்டே ஆச்சு வீடியோ சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணி. இப்போ சும்மா போய் இவனோட அங்கே ரெண்டு டைமுக்கு என்ன செய்யலாம்னு பார்க்கல, எடுத்து சும்மா ஃபன் பண்ணுவோம் பண்ணான்னு வலிக்கிட்டாரு. அதான் இந்த வீடியோ போட்டு நாங்கள் பாருங்க, பார்த்து அதன் பிள்ளைகள் ரெண்டா சொல்லுங்க, திருத்துறோம். முதல் சொன்ன மாதிரி தான் வெகு விரைவில் அளவெட்டி எபிசோட் நம்ம கதையில் வரும், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அளவட்டின்றது நம்ம ஊரு, நம்ம ஊரை வந்து நாங்க சுத்தி காட்டாம யாரை சுத்தி வர்றது? இப்ப அளவெட்டியை சும்மா அப்படியே ஒரு ஒரு பாட் பாட்டு நாங்க சுத்தி காட்டுவோம். ஃபன் பண்ணுங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதான் மாறி சொல்லி போட்டேன். வீடியோ பார்க்க யாரு நீங்கள் அளவட்டிய அளவெட்டி வீடியோ பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தெரியும் நிறைய பேர் எவ்வளோ பேர் பிக்லிங்கன்னு நம்ம ஊரை பார்க்கறதுக்கு. நம்ம ஊர் வந்து இப்போ ஒரு சின்ன ஊருண்டு இல்லை, பெரிய ஊரும் அதே மாதிரி டெவலப் ஆகி ஒன்று வந்துடுது. அளவெட்டி வந்து முதல் முதல்ல கொஞ்சம் அப்படி இப்படி வந்து இப்போ வந்து டெவலப் ஆகிட்டு நம்ம ஊரும். அதெல்லாம் வந்து செய்யலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்தி சந்திக்கிறேன். நான் உங்கள் பிருந்தாவன். Okay, bye
பாய். பாய்.